வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் வாசகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த பதிமூணாவது ஆண்டு ஓசூர் புத்தக திருவிழா குளிர்சாதன வசதியுடன் கோலாகலமாக இன்று தொடங்கியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை இளைஞர்கள், மாணவர்கள் மத்தியில் ஊக்கப்படுத்தும் விதமாக கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் சார்பில் புத்தக திருவிழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பதிமூன்றாவது ஆண்டு நடைபெறவுள்ள இந்த புத்தக திருவிழா ஓசூர் தனியார் ஓட்டலில் குளிர்சாதன வசதியுடன் நடைபெற்று வருகிறது. இதனை மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு அவர்கள் ரிப்பன் வெட்டி இன்று எம் எல் ஏ வை பிரகாஷ், மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, மாநகர ஆணையா ஆணையாளர் சினேகா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இன்று முதல் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை பனிரெண்டு நாட்களுக்கு நடைபெறும் இந்த புத்தக திருவிழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட தலைப்புகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. மாணவர்களை மையமாக கொண்டும் நடத்தப்படும் இந்த புத்தக திருவிழாவில் இந்த ஆண்டு ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாசகர்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு கோடி ரூபாய் அளவுக்கு விற்பனை நடைபெறும் என ஒருங்கிணைப்பாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். தினந்தோறும் காலை பதினோரு மணிக்கு தொடங்கும் புத்தக திருவிழா இரவு ஒன்பது மணி வரை நடைபெறுகிறது. இந்த புத்தக திருவிழாவில் மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பள்ளி குழந்தைகளின் நடன கலை நிகழ்ச்சிகளும் பாரம்பரிய இசை நிகழ்ச்சிகளும், ஏழு மணி முதல் எழுத்தாளர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்களின் கருத்துரைகளும் வழங்க உள்ளனர். தினந்தோறும் அரசு பள்ளி மாணவ மாணவர்கள் அழைக்க அழைத்து வரப்பட்டு வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் வகையில் அறிவியல் கல்வி குறித்து நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளது. புத்தக திருவிழாவில் ஆன்மீகம், அரசியல், அறிவி அறிவியல், சிந்தனை, மருத்துவம் மற்றும் குட்டீஸ்களை கவரும் வகையில் எண்ணற்ற புத்தகங்க அரங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஜூலை பன்னிரெண்டு முதல் இருபத்தி மூன்று வரை பன்னிரெண்டு நாட்கள் நடைபெறும் இந்த புத்தக திருவிழா புத்தக பிரியர்களுக்கு நிச்சயம் தவிர்க்க முடியாத திருவிழாவாகவே அமையும் என்பதில் சந்தேகமில்லை என்றே சொல்லலாம் என்று இந்த கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் போது ஓசூர் மாநகராட்சி துணை மேயர் சி ஆனந்தையா, ஓசூர் மாநகராட்சி ஆணையாளர் திருமதி டி சினேகா, மாமன்ற உறுப்பினர் நாகராஜ், ஓசூர் புத்தக திருவிழா தலைவர் பாலா பாலசுந்தரம், துணைத் தலைவர் சிவகுமார், ஒருங்கிணைப்பாளர் ஏ ஆர் சேதுராமன், கு வணங்காமுடி, வட்டாட்சியர் விஜயகுமார், ஓசூர் மாவட்ட கல்வி அலுவலர் முனிராஜ், மாவட்ட நூலக அலுவலர் திருமதி தனலட்சுமி மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பள்ளி மற்றும் கல்லூரி ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கு ஓசூர் மாநகரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகம், தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் இணைந்து புத்தக கண்காட்சி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமை ஏற்று இந்த புத்தக கண்காட்சியை தொடங்கி வைத்தார்கள். இது பதிமூணாவது ஆண்டாக ஓசூரில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. அதில் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்திலே எல்லா மாவட்டத்திலும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்த இயக்கத்தோடு இணைந்து, அறிவியல் இயக்கத்தோடு இணைந்து அரசும் உதவி செய்து இன்னைக்கு பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தமிழகத்திலேயே ஓசூர் தான் மிகப்பெரிய அளவுல புத்தக கண்காட்சி நடக்கிறது என்ற பெருமை தொடர்ந்து பெற்று தருகிறார்கள் இந்த இயக்கத்தின் சார்பாக. முதலில் இந்த அறிவியல் இயக்கத்துக்கு மனமார்ந்த நன்றினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் இந்த புத்தக கண்காட்சியை திறந்து வைத்து இந்த எல்லா ஸ்டால்களையும் பார்வையிட்டோம். ஆயிரக்கணக்கான வரலாறு படித்த புத்தகங்கள் எல்லாம் இங்கே வைத்திருப்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. கண்டிப்பாக ஓசூர் மா மாநகரம் வளர்ந்து வரக்கூடிய ஒரு மாநகரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இப்படிப்பட்ட புத்தகங்கள், வரலாறு படிக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாம் மாணவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய நிலைமையில் நாங்களும் சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களும் தினந்தோறும் வந்து இந்த புத்தக திருவிழாவை கண்காட்சியை பார்வையிட்டு இங்கு இருக்கக்கூடிய வரலாற்று மிக்க புத்தகங்கள் எல்லாம் பெற்று படிக்க வேண்டும் என்று மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக இது ஓசூர் பகுதியில மிகப்பெரிய புத்தக கண்காட்சியாக வருங்காலத்தில் வளரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி.